என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக திண்டுக்கல் மாவட்டத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்திக்கிறோம் என்ற பெயரிலே பரப்புரை செய்து கொண்டிருந்தார். அவர் திண்டுக்கல் மாவட்டத்திலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தென் தமிழகத்திலே தேவர் தேவேந்திரர் என்ற பெரும் சக்தி வாய்ந்த சமுதாயம் இருக்கிறது. இந்த சமுதாயம் சமீப காலமாக அவர்களுக்குள் சில கசப்புகளை கடந்து ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது இரண்டு சமுதாயத்திலும் இருக்கின்ற ஒரு இணக்கத்தை கெடுக்கும் விதமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதாவது கொஞ்ச நாளாக தான் இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி வந்து, அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த சசிகலாவாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், தினகரனாக இருக்கட்டும், இவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மிக பெரும் சக்தியாக இருந்தவர்கள். இவர்கள் தற்பொழுது இவர்கள் பிரிந்து தனியாக இருக்கிறார்கள். அதற்காக அந்த சமுதாய மக்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறார்கள். அதை சரி செய்ய வேண்டும் என்று எண்ணத்திலே இவர் இரண்டு சமுதாயத்திற்கும் கொம்பு சீவி விடும் விதமாக, அதாவது அங்கே இருக்கின்ற ஏர்போர்ட்டு பக்கத்தில் இருக்கின்ற சின்ன உடப்பு கிராமம் அருகில் சுமார் 750 ஏக்கர் நிலம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் அன்றைய காலகட்டங்களிலே கொடுத்தது, அரசிற்கு கொடுத்தது அந்த ஏர்போர்ட் நிலை விமான நிலையம் அமைப்பதற்கு. ஆனால் இதுதான் தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்குது. தென் மாவட்டத்தில் வந்து யாராவது ஒருவர் வந்து அறிக்கை கொடுப்பது, அதன் தொடர்ச்சியாக ரெண்டு சமுதாயத்துக்கு உள்ள வார்த்தை போர் நடப்பது, இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சமுதாயத்தை திருப்திப்படுத்துகிறோம் என்று அவர் நினைத்து கொண்டு இந்த விமான நிலைய விஷயத்தை, அமைதியாக கிடைக்கின்ற விமான நிலைய விஷயத்தை அவர் தற்பொழுது ஆரம்பித்து வைத்திருக்கிறார். அப்போ இது இரண்டு சமுதாயத்திற்கும் இணக்கத்தை கெடுக்கும் விதமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த போக்கை நிறுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் மீது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் நல்ல பற்று வைத்திருந்தார்கள். நீங்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்குவதற்கு இங்கே பரிந்துரை செய்ததினால், உங்கள் ஆட்சியில் அந்த காலகட்டங்களில் நடந்ததினால் உங்கள் மீது அன்பும் பாசமும் பற்றும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலையில் உங்களுடைய சுயநலத்திற்காக அந்த சமுதாய மக்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியில் இருந்த முன்னோடிகள் எல்லாம் நீங்கள் விலக்கிவிட்ட என்பதற்காக, அந்த விலக்கி விட்டதற்காக அந்த வாக்கு வங்கி போயிடும், ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டு அந்த சமுதாய மக்களை நாம் திருப்திப்படுத்தி தென் தமிழகத்திலே கால் பதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இடம் கொடுத்த 750 ஏக்கருக்கு மேலாக இடத்தை கொடுத்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளாமல் தற்பொழுது யாருமே வந்து இப்போ அந்த யாரும் கேட்கல. அதாவது தேவர் சமுதாய மக்கள் உங்கள்கிட்ட வந்து விமான நிலையம் வைப்பதற்கு நீங்கள் வந்து இதை பற்றி பேசணும்னு சொல்லி இந்த காலகட்டங்களை உங்கள்கிட்ட எதுவும் கேட்டாங்களா? இங்கே யாருமே கேட்கல. அப்போ அமைதியாக இருக்கின்ற தென் தமிழகத்தில் பிரச்சனையை உருவாக்கும் விதமாக, பிரச்சனையை தூண்டிவிடும் விதமாக இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சு மிகவும் கண்டிக்கத்தக்கது. நான் என்ன சொல்கிறேன், விமான நிலையத்திற்கு யார் பேருமே வேணாம். நாங்கள் என்ன, இவங்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அவர்கள் உயிராக நேசித்து கொண்டிருக்கின்ற புரட்சியாளர் தியாகி இமானுவேல் சேகரனாருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்குறோம். நாங்கள் எதற்காக கேட்குறோம்? 750 ஏக்கர் நிலம் கொடுத்தோம், அந்த இதில் கேட்குறோம். அவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்க வேண்டும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்க வேண்டும் அவர்கள் கேட்கிறார்கள். ஆக இந்த பிரச்சனையை விட்டுற வேண்டியதானே? யார் யார் பேர் வைக்க வேணாம், அது வாட்டில் விமான நிலையமாக இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து பிரச்சனையை உருவாக்கும் விதமாக யாராவது ஒரு ஆள் வந்து, இதுக்கு முன்னாடி திமுக அப்படி தான் ஆரம்பித்து விட்டது, தற்பொழுது இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பித்து விடுறாரு. அது நடக்காதுன்னு தெரியும். அங்கே மதுரை விமான நிலையத்திற்கு எந்த பேரும் அங்கே வைக்க முடியாது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் விட மாட்டாங்க. ஏன்னா இடம் கொடுத்தவன் எப்படி விடுவான்? ஆக இது நடக்காதுன்னு தெரிந்தும் அந்த சமுதாய மக்களுடைய வாக்கை வாங்க வேண்டும். அப்போ அந்த சமுதாய மக்கள் ஓட்டு போட்டால் போதுமா? தேவேந்திர குல வேளாளர் சமுதாய ஓட்டு உங்களுக்கு தேவையில்லையா? ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது மருத மக்கள் கழகத்தின் சார்பாக எச்சரிக்கின்றோம். தென் தமிழகத்திலே தேவரும் தேவேந்திரரும் அண்ணன் தம்பியாளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட நினைத்தீர் என்று சொன்னோமானால் தென் தமிழகத்திலே எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக யார் இருந்தாலும் தென் தமிழகத்திலே காலை வைக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்திலே எச்சரிக்கை விடுக்கிறோம் தோழர்களே.
என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தேவேந்திர வேளாளர் இன சொந்தங்களே, தேனி மாவட்டம் சீலையம்பட்டி கிராமத்தில் இருக்கும் உங்களது பிள்ளை ஏஜி ரவீந்திரபாண்டியன் ஆகிய நான் உங்களது காலடி பாதங்களை தொட்டு வணங்கி எனது உரையினை நான் துவக்குகின்றேன். என் அன்பான சொந்தங்களே, தென் மாவட்டங்களில் அமைதியாக இருக்கும் தேவர் சமுதாயத்திற்கும் தேவேந்திரர் சமுதாயத்திற்கும் எப்படி பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்வது என்று திணறிக்கொண்டு இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்க நினைக்கின்றார். உன் கட்சியின் பிரச்சனையை நீங்கள் எப்படி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று அதை தீர்த்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு சம்பந்தமில்லாமல் பேசி பிரச்சனையை உருவாக்க வேண்டாம்.
எடப்பாடி அவர்களே, திருமகனார் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் அதை மனப்பூர்வமாக சம்மதிக்கின்றோம். அவர் ஒன்றும் எங்களுக்கு எதிரி அல்ல. தேவர்குல மக்கள் எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான பிரச்சனை இல்லாத வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள். எங்களை பிரித்து நீங்கள் ஆள வேண்டும் என்று நினைத்தால் நாங்கள் ஒன்றும் எதிரி அல்ல. எங்களையும் அவர்களையும் பிரித்து வாழ சுகம் தேட வேண்டாம். மதுரை விமான நிலையத்திற்கு தேவர் பெயரை சூட்ட நான் வலியுறுத்துவேன் என்று கூறுவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஏற்கனவே பிரச்சனையாக இருக்கும்போது 2026 தேர்தலுக்காக இப்படி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தலாமா? உங்களது நோக்கம் என்ன? தமிழகத்திலே தேவேந்திரர்கள் வாழும் ஊர்களுக்கு சென்று நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டாமா? நீங்கள் எப்படி ஊருக்குள் நுழைவீர்கள்? வாருங்கள் பார்ப்போம். எடப்பாடியார் அவர்களே, தேனி மாவட்டத்திற்குள் நுழைய முடியாது. விமான நிலையத்தின் வரலாறு தெரியுமா? தெரியாமல் பேசக்கூடாது. பழனிசாமி அவர்களுக்கு எச்சரிக்கை. உடனடியாக நான் பேசியது தவறு என்று தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறாவிட்டால் எடப்பாடியார் பிரச்சாரம் செய்ய முடியாது. எடப்பாடியார் அவர்களே, நீங்களே உங்கள் தலை மீது மண்ணை வாரி போடாதீர்கள். அதை உடனடியாக வாபஸ் வாங்க தவறினால் எடப்பாடியார் 2026 தேர்தலை சந்தித்து மண்ணை கவ வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மரியாதையாக சொல்லும் போதே நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் திருத்தப்படுத்துவீர்கள். வாழ்க தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள், வாழ்க வளர்க.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ஒரு அறிக்கையில் இந்த வால்டி மவுத்து வாயன் எடப்பாடி, நீ இருக்க ஏற்கனவே உன் கட்சி வந்து அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனோமா, மக்களை சந்திச்சோமா, வீடு வந்து சேரணும் தம்பி. எடப்பாடியார், மதுரை விமான நிலையத்துக்கு கண்டவன் பேரெல்லாம் வைக்கிறதுக்கு அது என்ன பொது சொத்தா? அந்த இடத்த எவன் கொடுத்தவன்? தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கொடுத்தவன். புரியுதா? ஒரு அரசியல் தலைமையில் இருக்கிற ஆள் நீ வரலாறை படிக்கணும். ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, கொள்ளையடிக்க தெரியும், கூனி குறி போய் காலில் விழுந்து நக்க தெரியும் உனக்கெல்லாம். வேறு என்ன தெரியும் உனக்கெல்லாம் அரசியல்? ஆ, தென் மாவட்டத்தில் ஒரு இடத்துல நீ ஜெயிக்க முடியாது, பார்த்துக்கோ. மதுரை விமான நிலையம் என்பது அதற்கு பெயர் சூட்ட வேண்டுமென்றால் தியாகி இமானுவேல் சேகரனார் பெயர் மட்டும்தான் சூட்ட முடியும்.
சும்மா அந்த மக்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக இந்த பம்மாத்து வேலை காட்டிக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, மவுத்துவாயா. நீ எதிர்கட்சி தலைவனாரு இல்லை ஆளுங்கட்சியாக கூட இரு, அது எங்களுக்கு தேவையில்லை, புரியுதா? எங்களுடைய மண்ணில் மதுரை மண் தியாகியோரோட மண், புரியுதா? தேவேந்திரனோட மண். மதுரை ஏர்போர்ட்டுக்கு தியாகியார் இமானுவேல் சேகரன் பெயர் மட்டும்தான் சூட்ட முடியும், சூட்டணும். இல்லை அந்த இடத்துல ஏர்போர்ட்டு இருக்கிறது சிரமம் தம்பி. அதுக்கு முதற் காரணம், முதல் அக்யூஸ்டு எடப்பாடி பழனிசாமியை தான் நாங்கள் சேர்ப்போம், பார்த்துக்கோ. உனக்கு அதிகார பலம் இருக்குது, பண பலம் இருக்குன்னா இங்கே செல்லுபடியாகாது தம்பி, பார்த்துக்கோ. உன் மேலே ஒரு பெரிய மரியாதை வச்சுருந்தோம் தேவேந்திரோட வேளாளர் மக்கள். ஆனால் இருக்கிற மரியாதையை ஒரே அறிக்கையில் காலி பண்ணிட்டேன். மதுரை விமான நிலைய ஏர்போர்ட்டுக்கு வந்து அவர் பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறவன், சென்னையில் உனக்கு பெரிய பங்களா இருக்குல்ல, கோயம்புத்தூரில் 2 பங்களா இருக்குல்ல, எடப்பாடியில் பங்களா இருக்குல்ல, அதுக்கு வைடா. நீ சொல்கிறேல முத்துராமலிங்கத்தோட பேரை உன் வீட்டுக்கும் உன் பங்களாவுக்கும் உன் தொழில் நிறுவனத்துக்கும் முத்துராமலிங்க பேர் வச்சுக்கோ, சரியா? சரியில்லை, வன்மையாக கண்டிக்கக்கூடியது. செப்டம்பர் 11 உன் தலைமையோ உன் கட்சியில் பெரிய பொறுப்பில் உள்ள எவனோ பரமக்குடிக்கிற நுழைய முடியாது. பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். தமிழ்நாடு அரசு உடனே இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதிமுக கட்சிக்காரர்கள் எவரும் உள்ள நுழைய விடாமல் தடுக்க வேண்டும். மீறி நுழைந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. இளைஞர்கள் கொதித்து போயிருக்கான், ஒவ்வொரு இளைஞரும் என்ன நடக்குங்கிறது தெரியாது. சீன்றியாடா நீ? சீன்றியா? தேவேந்திரனுடைய வரலாறை படிச்சுட்டு பேசு. என்ன எடப்பாடிக்கு மரியாதைலாம் கிடையாது. நீ வா பார்த்துக்கலாம். ஒட்டுமொத்த தேவேந்திர குலம் இந்த வர்ற எலெக்ஷனில் உனக்கு வப்ப முடிய ஆப்பு, அதோட நீ அட்ரஸ் இல்லாமல் ஓட போகிற பாரு. தமிழ்நாட்டில் உன் கட்சியை தொடச்சி எறியாமல் விட மாட்டோம், பார்த்துக்கோ. திமிரு தெனாவிட்டு இருந்தா எவ்வளவு திமிரில் நீ எல்லாம் பேசுவ. உன் செட்டை நம்ம ஒடிச்சு போகிறோம் நாயி, பார்த்துக்கோ. எவன் வீட்டுக்கு எவன் எவன் இடத்துல எவன் பேரடா வைப்ப? திருட்டு தாயடி. எடப்பாடிக்கு கடும் எச்சரிக்கை விடுறோம் நாங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.